இந்த ஒரு நிமிஷம் நமக்கானது. தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களை விட புட்டிப்பால் குடிக்கிற குழந்தைங்க அதிகமா அழும்பாங்க. அது எதுக்காக தெரியுமா? கடவுளோட படைப்புல பால் சுரப்பு அப்படிங்கிற ஒண்ணு அந்த உயிரால ஒரு புது உயிர் இந்த உலகத்துல வர்றப்பதான். உலகத்துல எந்த ஒரு உயிரினமும் தன்னோட இனத்தை தாண்டி மற்ற இனத்தோட பாலை குடிக்கிறது இல்ல, எக்ஸப்ட் மனுஷன். மனுஷன் மாத்திரம்தான் தன்னோட இனத்தை தாண்டி ஆட்டுப்பால், மாட்டுப்பால், கழுதப்பால், ஒட்டகப்பால்னு ஒன்னையும் விட்டு வைக்கிறது இல்ல. இப்ப நாம குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாட்டுப்பால்ல அது தன்னோட குட்டியோட வளர்ச்சிக்கு தேவையான புரோட்டீன், கால்சியம் மற்றும் இதர பிற சத்துக்களை பால் மூலமா ப்ரொடியூஸ் பண்ணி கண்ணுக்குட்டிக்கு கொடுக்குது. ஈஸியா புரியுற மாதிரி சொன்னா, ஒரு வயசு குழந்தையையும் ஒரு வயசு கண்ணுக்குட்டியையும் கம்பேர் பண்றப்ப அந்த கண்ணுக்குட்டி உயரத்துலயும் சரி, உருவத்திலையும் சரி, வலிமையிலையும் சரி குழந்தையை விட பயங்கர அப்நார்மலா இருக்கும். ஸோ அந்த வளர்ச்சிக்கு தக்கதான் அந்த பாலும் இருக்கும். என்னதான் நம்ம தண்ணி கலந்தே அந்த பாலை கொடுத்தா கூட அதுல இருக்கக்கூடிய ஹை புரோட்டீனையும் ஹை கால்சியத்தையும் ஜீர்ணிக்கிற அளவுக்கு குழந்தையோட சாஃப்டான பால் குடல் இருக்கிறது இல்ல. இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.